I'm happy to work with such great director. Bala sir ப்ரொடக்ஷனில் பண்ணது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். It's a dream for me to work with Bala sir. So இப்போ ப்ரொடக்ஷன்லேயே பண்ணுறேன், எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And I would like to thank Sargunam sir. Kayal shooting அப்போயே என்னை கூப்பிட்டு, like I am very thankful for Sargunam sir. ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ண, like from costumes, from makeup and அந்த தஞ்சாவூர் ஆக்சென்ட்டில் பேசினது அதெல்லாம் அதெல்லாமே. So thank you so so much sir. And working with such good performer Atharvaa, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. And I learned lot from him. And எனக்கு மியூசிக் எல்லாமே பிடிக்கும். I'm tense, sorry.
பரதேசி முடிஞ்ச உடனே பாலா சார் என்ன சொன்னார்னா, ஏய் நீ பி ஸ்டுடியோஸ்க்கு அடுத்த படம் பண்றா, ஒரு என்டர்டெய்னராக பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். பரதேசி ஆன பிறகு எந்த மாதிரி ஸ்கிரிப்ட்ஸ் கொண்டு வந்தாங்கன்னா, ஓப்பனிங்லேயே இருட்டில் ஒரு ஒரு கூட்டமாக இருக்கும் சார், அங்கேருந்து ஓங்கி ஒரு அருவா போ வந்து ஒரே போடு சார் அப்படின்னு. நானும் செம்ம எக்ஸைட் ஆகிட்டேன். ஆ சூப்பர் சார், ஹீரோ யார் சார் போடுறான் அப்படின்னா, ஹீரோ யாரையும் போடல சார். அப்புறம் ஹீரோ போட்டாங்க சார் அப்படின்னு சொன்னேன். என்ன என்ன சார் ஹீரோ போட்டால் எப்படி சார்? அதை மீறி நான் எதனா டவுட்டு கேள்வி கீழ்வி எதனா கேட்டால் ஒரே வார்த்தையில ஆஃப் பண்ணிடுவாங்க. என்னன்னா இது ஒரு பாலா சார் பேட்டர்னான ஒரு கதை சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் பாலா சார் கூப்பிட்டாரு, எங்கடா இருக்கே அப்படின்னு. ஒரு பத்து மணிக்கு கூப்பிட்டாரு காலைல. எங்கடா இருக்கேன் அப்படின்னா, ஷூட்டிங்ல இருக்கேன் சார். சரி ஆறு மணிக்கு முடிஞ்சிடும்ல அப்படின்னா, முடிஞ்சிடும் சார் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் என்ன, சரி முடிச்சுட்டு வா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி. சரி அப்படின்னு சொல்லி வச்சுட்டேன். திருப்பி ஒரு லெவன் தேர்ட்டிக்கு அடிச்சாரு. அடிச்சு சரி பிரேக் இருக்குல்ல, ஒன் தேர்ட்டி பிரேக் விட்டுருவாங்கல்ல அப்படின்னு. ஆமாம் சார் விட்டுருவாங்க. சரி பிரேக்கில் வாங்க அப்படின்னு சொன்னார். நான் போனேன். போனோடனே பாலா சார் சந்த கண்ணில் அவ்வளோ சந்தோஷம் தெரிஞ்சது எனக்கு. என்ன சொன்னார்னா, டே நான் ஒரு ஸ்கிரிப்ட் கேட்டேன் எனக்கு காலைல, ரொம்ப நல்லா இருக்குடா, என்கிட்ட எதுவுமே கேட்காதடா, என்கிட்ட எதுவுமே கேட்காதான்னு எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க அங்கே. ஏன்னா அவ்வளோ எக்ஸைட்டடா இருந்தாரு. அப்போ நான் படம் சரின்னு சொல்லும் போது எனக்கு உண்மையிலேயே எனக்கு எதுவுமே தெரியாது, படத்தை பத்தி எதுவுமே தெரியாது. ஒரு நல்ல ஸ்கிரிப்டா ஒரு என்டர்டெய்னரா இருக்கும், என்னை நம்பி பண்ணு. நான் பாலா சார் மேல இருந்த ஒரே நம்பிக்கையில இந்த படத்தை ஒத்துக்கினேன். சர்க்குணம் சார் அவ்வளோ ஸ்பீடா இருப்பாரு, எங்க பார்த்தாலும் எந்த பக்கம் திரும்பினாலும் சர்க்குணம் சார் தான் இருப்பாரு. நான் என்ன நினைச்சேன்னா, ஃபர்ஸ்ட் சார் சர்க்குணம் சார் ஸ்கிரிப்ட் சொல்லும் போது சரி சர்க்குணம் சார் ஒரு இடத்த உட்காருவாரு, உட்கார்ந்து சொல்வாரு எப்படி இது பண்ணும் அப்படி எல்லாம் நினைச்சேன். பட் அங்க போய் பார்க்கும்போது எந்த பக்கம் திரும்பினாலும் சர்க்குணம் சார் தான் இருக்காரு. ஆர்ட் டிபார்ட்மெண்ட்ல பார்த்தா அவர் தான் இருக்காரு, லெஃப்ட்ல திரும்பினா அவர் தான் இருக்காரு, நேர்ல பார்த்தா அவர் தான், சாங்கு கூட அவர் தான் தாளம் போடுறாரு. ஒரு ஹியூமரஸா ஒரு படம் பண்ணோம், ஒரு ஒரு வில்லேஜ் படம் பண்ணோம்னு நான் தேடிக்கிட்டே இருந்தேன். இந்த படம் எனக்கு கிடைச்சது. ஸோ சர்க்குணம் சாருக்கு ரொம்ப thanks. And Anandhi பத்தி சொல்லி ஆகணும். ஆனந்தி எப்படின்னா, ஸோ நான் கமிட் ஆகிறதுக்கு முன்னாடி ஆனந்தி எல்லாம் பேசி வச்சிருந்தாங்க இந்த படத்துல. ஆனந்தி நம்ம நம்ம செட்ல ஒரு மெயின் சோர்ஸ் ஆஃப் என்டர்டெயின்மெண்ட்டே ஆனந்தி தான். ஒரு குழந்தை மாதிரி ஆனந்தி. ஆஹ் அது ரொம்ப நாள் ஒரு ஒரு நாள் வந்துட்டு ரொம்ப ஃபீலிங்கா சரவணன் சொல்லிட்டு வந்து, சார் இல்லை சார் எனக்கு ஒரு ஒரு டான்ஸ் நம்பரும் தரல, ஒரு சாங்கும் தரல, என்ன சார் எனக்கு ஆடணும் சார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சரி ஓகே, சரவணன் சார் என்ன சொன்னார்னா, சரி நல்லா நல்லா பார்த்துக்கோங்க, இதுதான் படம், படம் பேர் sandiveeran, இதுதான் லுக்கு எல்லாமே. அம்மா உனக்கு ஒரு டான்ஸ் நம்பர் இருக்குமா, அருணகிரி சார் கம்போஸ் பண்றாரு, நியூசிலாந்துல போய் ஷூட் பண்றோமா அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த ஸ்கெடியூலு ஃபுல்லா ஹாப்பி. இன்ன வரைக்கும் தெரியுமா தெரியாதான்னு தெரியல, அவங்க மட்டும் சந்தோஷம் ஆகுமா, அவங்க அம்மாவையும் சேர்த்து சொல்லிட்டாங்க. அவங்க அம்மா வந்துட்டு எப்பமா போறோம் அந்த சாங்குக்கு அப்படின்னு டெய்லி கேட்டுட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு குழந்தை ஆனந்தி. அண்ட் முக்கியமா நான் இந்த படத்தை ரெண்டு பேருக்கு டெடிகேட் பண்றேன். சினிமாவை நேசிச்ச ரெண்டு பேருக்கு. ஒன்று வந்து என்னோட அப்பாக்கு, இன்னொன்று வந்துட்டு என்னோட எடிட்டர் கிஷோர் சார்.
இந்த படம் திருப்தியாக வந்திருக்கு. எனக்கு ஒரே பெரும் சந்தோஷம். பாலா சார் வந்து எனக்கு கொடுத்த முழு சுதந்திரம். கதை கேட்டு அன்னைக்கே Atharvaa வந்து கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவர் எதுலையும் தலையிடவே இல்லை. நீ என்கிட்ட எதுவும் காட்டணும்னு அவசியம் இல்லை, முழு படமும் முடிச்சுட்டு எனக்கு காட்டு அப்படின்னு சொன்னார். நான் ஒரே சந்தோஷமா நினைக்கிறது, பாலா சார் படம் பார்த்துட்டு என்னை பாராட்டினது தான் அதோட பெரிய சந்தோஷமா எடுத்துக்கிட்டு.
நியூசிலாந்துல போய் பாட்டு எடுக்க சீன் எடுக்க போறேன்னு சொல்லி அல்வா கொடுத்தாரு.
யார் டைரக்டர்?
ஆ, அந்த அல்வா பற்றி கயல் என்ன சொல்றாங்க?
ஆ.
ஏன்னா படம் முழுக்க சந்தோஷமா இருந்தாங்க, இப்போ நேரில் தானே போவே இல்லை.
நியூசிலாந்து போகிறோம் நம்ம சாங்க்கு அப்படின்னு சொன்னேன். I thought நிஜமாகவே போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டேன். என்னென்னா because நிஜமாகவே ஆக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு. I believed it at last cheat பண்ணிட்டேன்.
Bala சார்ட்ட ஒரு கேள்வி, இந்த படத்துல அப்படி என்ன ஒரு புதிய விஷயம் இருந்துச்சுன்னு த்ரில் ஆயிட்டீங்க? ஏன்னா Atharvaa உங்களை பார்த்தோன்னு நான் நீங்க சந்தோஷப்பட்டு பார்த்ததே இல்லை, அவரு உங்களை பார்த்துருக்காரு, ரொம்ப சந்தோஷமா ஆயிட்டீங்க, எக்ஸைட்டட் ஆயிட்டீங்கன்னு. அந்த அளவு இந்த படத்துல என்ன இருந்துச்சு?
ஒன்றும் இல்லை, கதையை சொன்னார்.
ஒண்ணுமே இல்லையா?
பைலன் தானே, கதையை சொன்னார். சொன்னபோது உங்களுக்கு அதில் எதுவும் கதாபாத்திரம் இல்லைன்னு சொன்னார். உடனே எனக்கு ரொம்ப த்ரில் ஆயிட்டேன்.
நான் உங்க
இந்த கதையை வந்து அதற்காக தயாரிச்சீங்களா இல்லை கதைக்காக தயாரிச்சீங்களா?
ரெண்டுக்கும் தான். கதையை முதல்ல சூஸ் பண்ணது அதர்வாக்காக, அப்புறம் ப்ரொடியூஸ் பண்ணது ரெண்டு பேருக்கு, டைரக்டருக்கு டைரக்டரோட முன்னாடியான அனுபவம், அப்புறம் அதர்வாவுக்கு இது நல்ல படமாக அமையும் என்ற ஒரு நம்பிக்கை.